அனைவருக்கும் வணக்கம். மதுரை விமான நிலையத்திற்கு தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரை சூட்டணும் அப்படின்னு சொல்லி பாரதிய பார்வை பிளாக் கட்சியினுடைய தலைவர் முருகன்ஜி அவர்கள் வந்து தேசத்தந்தை அகிம்சை மூர்த்தி என்று அழைக்கக்கூடிய காந்தி அவர்களுடைய வழியை பின்பற்றி சத்தியாகிரக உண்ணாநிலை போராட்டத்தை அறிவிச்சு உசிலம்பட்டியில வந்து இன்று போராட்டத்தை அறிவிச்சிருந்தாரு. அவர் போராட்டத்தை அறிவிச்சு உட்காந்துட்டாங்க. தமிழக காவல்துறை வந்து அவரை கைது பண்ணிட்டாங்க. பாத்துக்கிறங்க, தமிழ்நாட்டுல கொலை பண்றவன், குற்றம் பண்றவன் எல்லாத்தையும் விட்டுருவாங்க. ஆனா அகிம்சை வழி, அகிம்சை தேசத்தில் அகிம்சை வழியில் போராடக்கூடிய தன்னோட கோரிக்கை வைக்கக்கூடிய தலைவர்களை கைது பண்றாங்க. உண்மையிலே ஐயா அவர்களுக்கு வந்து இந்த வயசான காலத்திலும் தன்னுடைய உயர்ந்த லட்சியத்துக்காண்டி எடுத்துக்கொண்ட அந்த குறிக்கோளுக்காண்டி களத்துல வந்து இறங்கியிருக்காரு. உண்மையிலே ஒரு வரலாற்றுல ஒரு கருத்து சொல்லுவாங்கல்ல, புறம் பேசியவனுக்கும் வேடிக்கை பார்த்தவனுக்கும் வரலாற்றுல இடம் இருக்காது. ஆனா களத்துல இறங்கி செயல்பட்டவனுக்கு வெற்றியோ தோல்வியோ அவனுடைய அந்த நாள் வந்து போற்றப்படும் அப்படின்னு கண்டிப்பா வந்து ஐயாவினுடைய இந்த உண்ணாநிலை போராட்டமானது வரலாற்றுல எழுதப்படும் அப்படின்னு என்னுடைய கருத்து. ஐயாவுக்கு ராயல் சல்யூட். நன்றி.